எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண் அறிவயற் அன்புருகு சங்கதம் தவிர முகுணம் மாள. அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டறிவயற் அன்புருகு சங்கதம் தவிர முகுணம் மாள. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித் இந்திரிய சஞ்சலங்களை அறுத் அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித் இந்திரிய சஞ்சலங்களை அறுத் அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செரு புந்தடோ தெளிதர தணியாத. செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செரு புந்தடோ தெளிதர தணியாத. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழி என் செயல் அழிந்தழிந்தழிய மெய் சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழி என் செயல் அழிந்தழிந்தழிய மெய் சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் சரண் சரணென கும்பிடு புரந்தரன் பதி பெற, குஞ்சரி குயம் புயம் பெற, அரக்கரும் மாள, குன்றிடிய அம்பொனின் திருவரை கிங்கிணி கிணின் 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 என குண்டலம் அசைந்திளங்குழைகளை பிரபை வீச, தந்ததன தந்தனந்தனவேன செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலிலென திரிருவான சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தர வரும் செழுந்தளர் நடை சந்ததி ஜகம் தொழும் சரவண பேரூமாளே. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழி என் செயல் அழிந்தழிந்தழிய மெய்சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. சந்ததி ஜகம் தொழும் சரவண பெருமாளே. ஏ
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருபத்தி இரண்டாவது பாடலின் பொருள் இது. யமன் வருகின்ற தினமானது பின் தள்ளிப்போக, எப்போதும் வரும் போவதும் காண்பதுமாய் பெண்களிடம் அன்பு காட்டி உருகக்கூடிய தொடர்பு விட்டு நீங்க, சத்துவம், ராஜத்துவம், சம தாமதம் என்ற மூன்று குணங்களும் அழித்து, இரவு ஆன்மா செயலற்று கிடக்கும் நிலை, பகல் ஆன்மா உழலும் நிலை என்னும் இரண்டு நிலைகளையும் ஒழித்து, ஐம்பொறிகளால் வரும் துன்பங்களை அறுத்து, தாமரை போன்ற உன் திருவடிகளின் பெருமையை கவிபாடி திருச்செந்தூரை கருதி உணர்ந்து வரும் ஞானம் பிறக்க, கந்த கடவுளாம் உன்னை அறிந்து அறிந்து அந்த அறிவின் வழியே சென்று நுழைந்து முடிகின்ற இடம் தெளிவு பெற, அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேச்சும் நின்று எனது செயலும் அடியோடு அற்றுப்போக, உண்மையான அறிவு வர, எப்பொழுது உன்னை காணும் பாக்கியத்தை யான் பெறுவேனோ? மலர்கொத்துக்கள் கிடக்கும் பாதங்களை சரணம் சரணம் என்று கும்பிட்ட இந்திரன் தனது ஊராகிய அமராவதியை மீண்டும் பெற, யானை வளர்த்த மகள் தேவயானியின் மார்பகம் உன் திருப்புயங்களைப் பெற, அரக்கர்கள் யாவரும் மாண்டு அழிய, கிரௌஞ்சமலை பொடிபட்டு விழ, அழகிய பொன்னாலான அரஞ்ஞான் கிண்கிணி கிண்கிணி கிணி என்று ஒலிக்க, குண்டலங்கள் அசைந்து சிறிய காதணிகள் ஒளி வீச, தந்தன தன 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 என்று ஓசையோடு செவ்விய சிறு சதங்கைகள் சிற்றொலி செய்திட, மணித்தண்டைகள் கலிங் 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 என்று சப்திக்க, அழகிய சங்கிலி மனம் குலைந்து உருக நிற்க, முத்தம் தர வரும் செழுமிய குளிர்ந்த நடைப்பிள்ளையே, இந்த வையமெல்லாம் தொழும் சரவணப் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.